வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். போன வாரம் கம்ப்ளீட்டாக மார்க்கெட்டில் வந்து செல் ஆஃப் இருந்ததை நம்ம பார்த்தோம். அண்டு இந்த யூஎஸ் டேரிஃப் வந்து அகெயின் வந்து மார்க்கெட்டில் ஹிட் ஆகிருக்கு. அதோட டெவலப்மெண்ட்ஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து செல் ஆஃப் நிறையவே இருக்குது. அஃப்கோர்ஸ் எஃப்ஐயோட ப்ராஃபிட் புக்கிங்கும் இருக்குது. அட் the same time டிஐஎஸோட நிறைய பையிங்கும் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். அட் the same time மார்க்கெட்டில் நடக்கிற வாலட்டாலிட்டி அண்டு செல் ஆஃப் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்டர் நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி அதை ட்ராக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ நல்ல இன்வெஸ்டருக்கு வந்து எப்போவுமே வந்து மார்க்கெட் விழுறது வந்து சந்தோஷமான விஷயம். Of course retailers and short term medium term traders இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டஃப் கேம் இப்போது, அதையும் நம்ம கவனிக்கணும். அண்ட் நிஃப்டி க்ளோஸ் ஆகிருக்கிறது ஆன் ஃப்ரைடே 24,363, 24,363ல் க்ளோஸ் ஆகிருக்கு. சார்ட் இண்டிகேட் பண்ணுறது செல் கண்டினியூஸ் அப்படின்ற மாதிரி தான் சார்ட் இண்டிகேட் பண்ணுது. ஸோ இன் பிட்வீன் 24,363 to 24,500 வந்தாலும் மார்க்கெட்டில் செல் ஜென்ரேட் ஆகும். செல் ஜென்ரேட் ஆகும்போது சப்போர்ட்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது 24,200, 24,000, 23,800 வரைக்கும் சப்போர்ட்ஸ் இருக்குது. பை ட்ரிகர் ஆகணும் அப்படின்னா 24,800க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் பை ட்ரிகர் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. பை ட்ரிகர் ஆகும்போது நம்ம இந்த resistance, sell resistance zone 24,500 act as support ஆகிடும். ஸோ if 24,500 support ஆகும் பட்சத்தில் 24,800க்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் மார்க்கெட்டில் பையிங் இருக்கும். அதர்வைஸ் மார்க்கெட் வந்து டெஃபினட்டாக வந்து செல்லிங்க்கு ரெடியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. லாஸ்ட் வீக் இன்ஃபார்ம் பண்ண மாதிரி செல்லிங்கில் வந்து அந்த 24,800ஓட க்ராஸ் பண்ண முடியாமல் செல்லிங் வந்தது. லாஸ்ட் வீக் நம்ம இன்ஃபார்ம் பண்ணும்போது அபவுட் 25,000 தான் வந்து பையிங் வரும்னு சொல்லியிருந்தோம். இப்போ மார்க்கெட் கொஞ்சம் கீழே விழுந்திருக்கிறதால 24,800க்கு மேலே க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் வந்து பையிங் இருக்கும். If market Monday 24,363 to 24,500 வந்தால் செல் தான் மறுபடியும் ஜெனரேட் ஆகும். 24,200, 24,000 and 23,800 probabilities are more. So be cautious. கொஞ்சம் காசியஸாக தான் இருக்கணும் மார்க்கெட்டில். இந்த மாதிரி ஹை வாலட்டாலிட்டி கிடைக்கும் போது நமக்கு வந்து ட்ராப்பிங் நிறைய இருக்கும். ஸோ ட்ராப்பிங்கில் மாட்டாமல் நம்ம வந்து பேஷன்ஸாக ட்ரேட் பண்ணணும். அண்ட் வேல்யூவேஷன் பை எல்லாம் பார்த்து பண்ணுறது வந்து பெட்டர். அது கூட வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணுற ஆல் இண்டைசஸ் அண்டு ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. I am not a SEBI registered person. இது வந்து உங்களோட நாலேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வந்து சார்ட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இப்போ நிஃப்டி சார்ட்ஸை வந்து உங்களுக்கு சார்ட்லேயே காமிப்பாங்க. அந்த மாதிரி சார்ட்டில் காமிக்கும் போது எங்கே செல்லிங் வந்திருக்கு, எங்கே எங்கெல்லாம் ட்ரெண்ட் லைன் இருக்குது, எந்த தூரம் விழுந்திருக்குன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து சார்ட்டில் வியூ பண்ணும்போது நான் சொன்ன லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
Next bank Nifty. Bank Nifty பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது 55,004. Chart indicates again sell continuous ஆகிற மாதிரி தான் இருக்குது. பிட்வீன் 55,004லேருந்து 55,500 zones வரைக்குமே செல்லிங் தான் இருக்குது. ஸோ 55,500 zones வரும்போது செல்லிங் ஜெனரேட் ஆகும்போது 55,004 to 55,500க்கு இன் பிட்வீனில் செல் ஜென்ரேட் ஆச்சுன்னா supports 54,700, 54,400 and 54,100ல் இருக்குது. பை ட்ரிகர் ஆகணும்னா 56,100க்கு மேலே மட்டும் க்ளோஸ் பேசிஸில் பை ட்ரிகர் ஆகும். அந்த மாதிரி பை ட்ரிகர் ஆகும் பட்சத்தில் இந்த 55,500 வந்து உங்களுக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆகிடும். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுமே வந்து செல்லிங்கில் தான் இருக்குது. ஸோ சார்ட்ஸ் இது எல்லாமே சார்ட்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு வந்து ஈஸியாக விசுவலைஸ் ஆகும் சொல்கிற லெவல்ஸு. அண்ட் நிஃப்டி ஐடி நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஐடி இண்டெக்ஸ் தான் வந்து முதல்ல வந்து கரெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆனது. ஸோ அதனால் keep an eye on Nifty IT. Nifty ஐடியிலேருந்து market பாட்டம்லேருந்து reversal ஆகும்போது தான் வந்து எல்லா இண்டைசஸுமே சப்போர்ட் எடுக்குன்ற மாதிரி என்னோட அனாலிசிஸ் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து நிஃப்டி ஐடி பொறுத்த அளவுக்கு வெரி நியர் டு வீக்லி 200 டிஎம்ஏக்கு பக்கத்தில் கொஞ்சம் ட்ரேட் ஆகிறதுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து எப்படி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா பிலோ வீக்லி 200 டிஎம்ஏக்கு கீழே போயிட்டு மறுபடியும் நிஃப்டி ஐடி வந்து 200 டிஎம்ஏ வீக்லிக்கு மேலே வரும்போது அந்த லோ வந்து சப்போர்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு யூட்டர்ன் அடிக்கிற டைமில் நமக்கு வந்து all indices including Nifty, bank Nifty, Nifty IT, Sensex எல்லாமே வந்து there is a probability to reversal அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நிஃப்டி ஐடியை வந்து நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். பட் கரண்ட் சுச்சுவேஷன் படி இப்போ கம்மிங் வீக்லேயும் வந்து செல் தான் வந்து நிஃப்டி ஐடி இருக்குது. நிஃப்டி ஐடி க்ளோஸ் ஆகிருக்கிறது 34,398. Chart indicates sell தான் வந்து இண்டிகேட் பண்ணுது. Between 34,398 to 34,600 zones வரைக்குமே வந்து செல் தான் ஜென்ரேட் ஆகும். சப்போர்ட்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது 34,220, 33,900 and 33,600ல் supports எல்லாமே இருக்குது. பை ட்ரிகர் ஆகணும் அப்படின்னும் போது 35,350க்கு மேலே க்ளோஸ் பேசிஸில் மட்டும்தான் பை ட்ரிகர் ஆகும். பை ட்ரிகர் ஆகும் பட்சத்தில் இந்த 34,600 act as a ரெசிஸ்டன்ஸ்ன்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நிஃப்டி ஐடியும் வந்து வீக்காக தான் இருக்குது. ஸோ IT chart பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஐடி சார்ட்லாம் வந்து ஜூலை ஃபஸ்ட் வீக்கு அந்த பக்கமே உங்களுக்கு வந்து செல்லிங் ஜென்ரேட் ஆனது கம்ப்ளீட்டாக செல்லிங்லேயே இருக்குது. அதுக்கு தான் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணேன், இந்த கரெக்ஷனுன்றது வந்து ஃபஸ்ட் ஐடி தான் நம்மளுக்கு வந்து கரெக்ட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆனது. இப்போ ஐடி வந்து nearly 200 DMA bottom level பக்கத்தில் வந்திருக்கிறதால there is a reversal chances அப்படின்றது 1 or 2 வீக்ஸில் மேபி இருக்கலாம்ன்றது என்னோட எஸ்டிமேஷன். அண்ட் ஸ்மால் கேப் 100 பொறுத்தளவுக்கு க்ளோஸ் ஆகிருக்கிறது ஸ்மால் கேப் 100 17,428ல் க்ளோஸ் ஆகிருக்கு.
இதுவுமே சார்ட் வந்து செல் கண்டினியூஸ் ஆகிற மாதிரி தான் வந்து இண்டிகேட் பண்ணுறது. Between 17,428 to 17,650 zone வரைக்குமே செல் தான் ஜென்ரேட் ஆகும். சப்போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 17,200, 16,800 and 16,500 support zones are there. And buy trigger ஆகும் பட்சத்தில் 18,000க்கு மேலே க்ளோஸ் பேசிஸில் தான் பை ட்ரிகர் ஆகும். பை ட்ரிகர் ஆகும்போது இந்த 17,650 அப்படின்றது சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். அதுதான் வந்து இந்த டோட்டல் ஸ்மால் கேப்போட சார்ட்டை இண்டிகேட் பண்ணுறதையும், அதுவும் வந்து சார்ட்டில் போட்டிருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. And one more thing, small cap பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஜூலைலேயே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக செல் வந்துட்டு செல்லோட ஸ்டாப் லாஸ்ன்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ். செல் வந்ததுக்கப்புறம் சார்ட்டில் வந்து ஸ்டாப் லாஸ் அந்த பிளாக் ஜிக்ஜாக் லைன். ஸோ அந்த ஜிக்ஸாக் லைன் வந்து ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ட்ரீட் ஆகும். ஆல்மோஸ்ட் ஜிக்ஸாக் லைன்லேயே ஜூலையில் 2 டைம்ஸ் போய் டச் ஆகிட்டு ஸ்மால் கேப் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஹையர் ஆப்பர்ச்சுனிட்டி டு செல்லுன்றதுக்காக தான் அதை இண்டிகேட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. பெட்டர் இந்த டேரிஃப் இஷ்யூஸ் எல்லாம் சரியாகிற வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து கன்சிக்யூட்டிவ் டேஸில் அவங்களோட டிஸ்கஷனில் டேரிஃபை வந்து கொஞ்சம் குறைச்சாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி யோசனை பண்ணலாம். ஸோ ஆட்டோ காம்போனன்ட் செக்டரையும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்ல ஃபண்டமெண்டல் கம்பெனிஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். அண்டு India and other than US கண்ட்ரிக்கு, அதர் தென் யூஎஸ்க்கு யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த ஃபண்டமெண்டல்லே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து அவங்க ப்ராடக்ட்ஸை சப்ளை பண்ணுறாங்க என்ற எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஸோ யூஎஸை தவிர்த்து வேறு எங்கெங்கெல்லாம் சப்ளை பண்ணுறாங்கன்றத பார்த்துட்டு அந்த மாதிரி ஆட்டோ காம்போனன்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணுறது வந்து பெட்டர். Because auto காம்போனன்ட்ஸில் வந்து ப்ராஃபிட் ரேஷியோ ஜாஸ்தி இருக்குன்றதால டெஃபினட்டாக வந்து அதை ஒரு லீடாக எடுத்துகிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்டு ரொம்ப ஈஸியஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னும் போது இந்த டேரிஃப் அஃபெக்ட் பண்ணாதது வந்து banking, always banking and non banking financial services, NBFC, அதுக்கப்புறம் ஃபர்டிலைசர்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஃபர்டிலைசர்ஸ் அண்ட் கெமிக்கல் மார்க்கெட்டும் இப்போ வந்து நல்லாவே இருக்குது. பாட்டம்லேருந்து நல்லா ரிவர்சல் ஆகிருக்கு. லைக் என்பிஎஃப்சி, பேங்கிங் இதெல்லாமே பெட்டராக தான் இருக்குது. ஸோ இந்த டவுன் சைடை வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மா ஸ்டாக் வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்டாக்ஸ், அதாவது யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய இல்லாத ஃபார்மா ஸ்டாக்ஸை வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். லைக் கிளாண்ட் ஃபார்மா அந்த மாதிரி இடம், அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ப்ளஸில் இருந்த கிளாண்ட் ஃபார்மா வந்து நியர்லி 800 வரைக்கும் வந்துட்டு லோ வந்துட்டு இப்போ ரிவர்சல் ஆகிட்டு 2000 வரைக்கும் போயிட்டு அரௌண்ட் 2000 to 1500 அந்த ரேஞ்சில் அது ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸை வந்து நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதோட பாட்டம்லேருந்து ரிவர்சல் ஆகிருக்கிற பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து லைஃபை என்ன இருக்குன்னு பார்த்துட்டு எந்த இடத்துல நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி அதை ஒரு 3ஆக டிவைட் பண்ணி உங்கள் கேபிட்டலை கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து புத்திசாலித்தனம். I think இந்த வாரத்துக்கு உண்டான எல்லாம் முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.